நடுவில் வரல. எங்க நிறுத்தினாலும் நிறுத்தி எடுத்துக்கிறாங்களா? எடுத்துக்கிறாங்களா? பஸ் எப்படி இருக்கு? இல்லை, அமைச்சர் ஒருத்தர் கேட்டார்ல, ஓசி பஸ்ஸில் உங்களை ஏற்றிட்டு போகிறோம்னு, என்ன நினைக்கிறீங்க? நம்ம வரி பணத்தில் தானே காசு கொடுக்குறாங்க. அதை போயிட்டு ஓசி பஸ்ஸுன்னு சொன்னால் நம்மளை அவமானப்படுத்துகிற மாதிரி இல்லை? மைக் எடுக்க. மகளிருக்கான இலவச பேருந்தை வழங்கிவிட்டு நேரத்துக்கு வருதாமா பஸ்ஸு? எத்தனை மணிக்கு பஸ் வருது? ஒரு நாளைக்கு 3 ட்ரிப்பா போதுமா? அது வந்து போறதுக்கு? இந்த பேருந்தை மக்கள் வரிப்பணத்தில் மக்களுக்காக பெண்களுக்காக வழங்குவதாக சொல்லிவிட்டு மேடையில் ஓசி பஸ் கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லுகிற அமைச்சரை நாம எல்லாரும் சேர்ந்து கண்டிக்கணுமா வேணாமா? நம்ம வரிப்பணம் தானப்பா, கண்டிக்கணுமா வேணாமா? கண்டிக்கணும். எனவே இது நமக்கான பேருந்து. எவ்வளவு ஓட்ட ஓட்டமா வச்சிருக்காங்க. ஃப்ரீ பஸ் சொன்னதுக்காக ஓட்ட ஓட்டமாவே இந்த பஸ்ஸை கொண்டு வந்துருக்காங்க. உள்ள எவ்வளவு மரம் உள்ள அரசு பஸ்ல கொடை பிடிச்சிட்டு போக வேண்டியிருக்கு. இந்த ஆட்சி நமக்கு வேணுமா? இந்த ஆட்சி நமக்கு வேணுமா? இந்த அமைச்சர்கள் நமக்கு வேணுமா? முடிவெடுக்க வேண்டிய தருணம். பெண்களுக்காக பேருந்து என்று சொல்லிக்கொண்டு வெறுமனே ரோஸ் கலர் பெயிண்ட் மட்டும்தாங்க கொடுக்குறீங்க. அதுல எந்த பெண்களுக்கான வசதி இருக்கு? அவர்கள் பாதுகாப்பாக போறதுக்கு என்ன வசதி இருக்கு? வண்டியை ஒதுக்கி கொடுப்பா, அவர் போட்டோம் போங்கப்பா. என்ன முன்னெல்லாம் அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு இலவசம்னு அறிவிச்ச பிறகு ஒரு நாளைக்கு 3 பஸ் தான் விடுறாங்க. கேள்வி கேளுங்கம்மா, ஏதோ ஒரு தடவை இலவசம் பண்ணா நம்ம பேசாம போறதா என்ன? இந்த ஆட்சியின் இந்த அவலத்தை நாம் கண்டிக்க வேண்டிய தருணம் இந்த தேர்தல் களம். எனவே இந்த தேர்தல் களத்தில் நாம் சரியாக வாக்குகள் அளித்து, மாம்பழம் சின்னத்தில் வாக்குகள் அளித்து இந்த அமைச்சர்களின், நேற்று கூட இன்னொரு அமைச்சர் கூட நாங்க கொடுக்கிற 1000 ரூபாய் காசுல தானே ஃபேர் அண்ட் லவ்லி போடுறீங்கன்னு கேட்கிறாரு. இல்லாட்டினா எங்க யாருமே தங்களுக்கான சுயமரியாதையோட வாழலையா? இதையெல்லாம் எதிர்த்து பதில் சொல்ல வேண்டிய களம் இந்த தேர்தல் களம். எனவே இந்த தேர்தல் களத்தில் மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். ஓசி ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போடுற 1000 ரூபான்னு பேசுறேன். இவர்களை எல்லாம் தூக்கி அடிக்க வேண்டிய நேரம் இது. மாம்பழம் வெல்லட்டும், மானுடம் வெல்லட்டும். நன்றி.